ஏழையில போய் ஏழையில போற ஒவ்வொரு டிப்பர்ல தண்ணி ஒழுகுது, மணல் வாகனத்திலிருந்து தண்ணி ஒழுகுது. எங்கே ஏற்றி இருக்கலாம்? திருவண்ணாமலையில் ஏற்றி இருக்கிறோம், இங்கதான் ஏற்றப்பட்டிருக்கு. ஏன் லைனுக்கு கொண்டே விட்டால் அங்கால போற பொறுப்பை போலீசார் பார்த்துக் கொள்கிறார்கள் என்று பொதுமக்கள் கலக்கினார். அது சும்மா எழுந்தமானமா அப்பாவிகளாக இருக்கிற பொதுமக்களை கொண்டே அவன்கிட்ட வாழ்வெட்டு வேண்டி கொடுத்து அதுக்கு போலீசார் வந்து வழக்கெடுத்து அதை சட்டபூர்வமாக கொலை என்று தீர்ப்பளிக்கப்பட்ட என்று சொல்றதல்ல சட்டம். சட்டம் ஒவ்வொரு தனிமனித உயிர்களுக்கும் பாதுகாப்பளிக்கிறது. தனிமனித உயிர்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டுமானால் போலீஸ் திணைக்களம் உடனடியாக மறுசீரமைக்கப்பட வேண்டும்.
හරි සරි සරි.
போலீஸ் திணைக்களத்தை மறுசீரமைக்கிற நடவடிக்கை
உங்களுக்கு சார் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா சண்டை போகிற மாதிரி இருக்கும் சார்.
எங்களை தவிர தவிசாளர்கள் ஒரு கட்சியினுடைய உறுப்பினர்களை மட்டும் நீங்கள் அழைக்கிறீங்க. என்ன முறையில் அழைக்கிறீங்க? முப்பத்தேழு பிரதேச சபை உறுப்பினர்கள் இருக்கிற பொழுது கரைச்சி பிரதேச செயலகத்துக்குள்ள வாழுகின்ற உறுப்பினர்கள் நீங்கள் ஒரு கட்சியை சேர்ந்தவர்களை மட்டும் அழைக்கிறீங்க. முப்பத்தேழு உறுப்பினர்களை அழைக்க தவறி இருக்கிறீங்க. தலைவர் முதலே தலைமுறையில சொன்ன ஊழல் இருக்கக்கூடாது, லஞ்சம் இருக்கக்கூடாது, ஊழலை தவிர்க்கிறதுக்கு அரசாங்க அதிகாரிகள் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கணும்னு நீங்கள் பக்கத்தில் இருந்து ஊழல் செய்யுங்க. ஏன் அந்த ஊழலை செய்கிறீர்கள்? கலைச்சி பிரதேச சபையில முப்பத்தேழு உறுப்பினர்களை நீங்கள் சமனாக மதிக்க இல்லை. ஏன் ஒரு கட்சி உறுப்பினர்களை கூப்பிடுறீர்கள்? கல்மடு நகருக்கு எங்களை ஆர்டிஇ அழைக்க இல்லை. அரசியலாக இல்லாட்டி அது கடந்த விஷயமா நான் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் சொல்றார், எல்லாரையும் கூப்பிடும்போது எல்லாரையும் முனைச்சி செய்யுங்க. தயவு செய்து சேராமல் ஒரு பதில் சொல்லு.
அது இந்த பிரதேச மக்களுக்குரியது, இந்த பிரதேச சபைக்குரிய அதில் விவாதம் இல்லை. சரியா? அதனால தவிசாளர் இப்போ நீங்கள் அதாவது நீங்கள் அந்த முப்பத்தெட்டு பேரை வர்றது நீங்கள் முப்பத்தெட்டு பேர் சார்பாக நீங்கள் இருங்க, தலைமைக்கு உங்களுக்கு தானே, அதில் பிரச்சனை இல்லை. ஆனால் நம்ம நாங்கள் சொல்கிறோம் என்னன்னு கேட்டால், ஒரு சில இடங்களில் வந்து இப்போ அதாவது வந்து நான் இருக்கிற அந்த கண்டா சாரி பிரமண்டார் அந்த அந்த வாய்க்கால் அமைச்சது வந்து யார் உங்களோட ஃபார்மா சஜீவன்ட ஒதுக்குது. சரியா? நாங்கள் சொல்கிறோம் என்னன்னு கேட்டால், எல்லா இடத்துக்கும் எல்லாரையும் கூப்பிடும். சரியா? எல்லாரும் சேர்ந்து செய்யும், அது நோ ப்ராப்ளம். சரியா?
இரண்டாம் வேலைக்குதான் உள்ளூராட்சி சபை. ஆகவே அதிகாரிகள் அதை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு இருக்கு. பிறகு அதிகா அமைச்சர்கள் எனக்கு வெளியிலே ஒரு கதை சொல்லப்பட்டது, ஒருங்கிணைப்பு குழு தலைவர்கிட்ட கோஆர்டினேட்டர் எங்களை அழைக்க வேண்டாம் என்று சொன்னார் என்று சொல்லப்பட்டது. அது அனாமதேய கதை, நம்ம அப்படி சொல்லியிருக்க மாட்டீங்கன்னு நான் நம்புறேன். ஆகவே ஒருங்கிணைப்பு குழு தலைவரை சாட்டி வழியில பிரச்சாரம் செய்வதை தவிர்த்து அப்படின்னா அவர் இப்பவே சொல்லணும், இல்லை உங்களை கூப்பிட மாட்டோம் என்று சொல்லணும். அவர் அப்படி சொல்ல மாட்டார். ஆகவே நீங்கள் எங்களை எங்களோட பிரசன்னம் இல்லாமல் எங்களுக்கு சொந்தமான சொத்துக்களின் மீது அபிவிருத்தி செய்வதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும்.
நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினைந்திலிருந்து பத்தொன்பது இடப்பட்ட காலத்தில் நான் டிசி சேர்மனாக இருந்தேன். நாங்கள் கூட்டங்கள் நடத்தியதற்கு பிற்பாடு ஒரு நீண்ட இடைவெளிக்கு பின்னர் இன்று உங்கள் தலைமையிலே இந்த கூட்டம் நடைபெறுவது வரவேற்கத்தக்கது. நல்ல விஷயம். ஆரோக்கியமாக உங்களுடைய நல் செயல் திட்டங்களுக்கு எங்களுடைய முழு ஒத்துழைப்பு இருக்கும். எனவே எங்களுடைய மக்களுடைய பொருளாதார அபிவிருத்தி, தமிழ் மக்களுடைய தேசிய இருப்பு, அவருடைய தேசிய வாழ்வு, தமிழ் மக்களுக்கான அரசியல் உரிமை என்ற அடிப்படையில் எங்களுடைய விடயங்கள் பொருளாதார அபிவிருத்தியோடும் அரசியல் உரிமையோடும் சேர்ந்ததாக அடிப்படையில் கொண்டதாக அமைந்திருக்கும். அந்த வகையில் எங்களுடைய பூர்ணமான ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். இந்த கூட்டம் தொடர்ந்தும் மாதாந்தம் நடைபெற பூர்ண ஒத்துழைப்புகளை வழங்குவோம். உங்களோடு சேர்ந்து அபிவிருத்தி மற்றும் அரசியல் உரிமை பெறுதல் விஷயத்தில் நாங்கள் முழுமையாக செயல்படுவோம். நன்றி.
வீடியோ பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.